திருப்பூவள்ளி. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாம். பெருமானுடைய திருவடிகளுக்கு பூவள்ளி கொய்யுங்கள் அப்படிங்கிறார். மலர்களை அள்ளி கொய்வது, பூவள்ளி கொய்தல் அப்படின்னா நம்ம இந்த உலகியல்ல இருந்துட்டு நம்ம தெரிஞ்சது இறைவனுக்கு மலர்களை பறித்து வந்து இந்த மாதிரி பூஜனைகள்ல வைக்கிறதுக்கு பேரு பூவள்ளி, இறைவனுக்கு கொண்டு வந்து பூஜை செய்யறோம் அப்படின்னு. திருவாசகத்தின் அடிப்படையிலே அடியே உணர்ந்தது பூவள்ளி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் பூ. ஒவ்வொரு உயிரும் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா பூ. ஒரு நாள் எல்லா உயிர்களும் இறைவனுடைய திருவடியை அலங்கரிப்பதற்காக சென்றே தீர வேண்டும். மரணத்தை சொல்லல, முக்தி. புரியுதுங்களா? அந்த முக்தி கொடுக்கும் பொழுது இறைவன் திருவடிகளில் நம்ம போய் அங்க போறோம் பாத்தீங்களா, அதுக்கு பேரு தான் பூவள்ளி கொய்தல். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்த. என்னதுங்க துணையான சுற்றங்கள்? இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே, பெருமான் அந்த ரெண்டு திருவடியும் என் தலைமையில வச்சாரு. வைத்த மாத்திரத்திலேயே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். துணையான சுற்றங்கள்னா என் அப்பா அம்மா, என் நாடு, என் மக்கள், அது. ஆனா அது இல்ல. சுற்றம் எது தெரியுமா? இந்த உடம்ப பாதுகாக்கிறதுக்காக நம்மளே நாமளே நிறைய விஷயம் பண்ணிக்கிறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் சுற்றம். ஐயோ மூச்சோட செத்து போயிருவேன், விடுறா மூச்ச அப்படின்னு விடுறல, அதுக்கு பேர் தான் சுற்றம். ஐயோ சாப்பிடலன்னா தோத்துன்னு விழுந்துருவேன், சாப்பிட்டு டைமுக்கு அப்படின்னு சொல்றேன், அதுக்கு பேர் சுற்றம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள். அதெல்லாம் என்னது? துணை. எதற்கு துணை? இந்த பொய்யான உடம்பை அப்படியே நடக்க வச்சுக்கிட்டே இருக்கணும்னா அதெல்லாம் எனக்கு துணையா இருக்கணும். துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். எப்ப? இணையார் திருவடி என் தலைமேல் வைத்த ஒண்ணு மட்டும்தான். நான் துணையான சுற்றங்கள் நான் விட்டதுக்கு அப்புறம் இணையார் திருவடி என் தலைமைக்கு வராது. நல்லா புரிஞ்சுக்கீங்க. இணையார் திருவடி எப்ப என் தலைமையில வருதோ அப்பயே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து ஒழிந்தே. முடிஞ்சு போச்சு. அதோட பொய்யான உடம்பு ஒழிஞ்சு போச்சு. அணையார் புனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாம். அணையார் திருவடி, அணையார் புனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற தில்லையை பத்தி சொல்றார். அணையார் புனல் தில்லை எப்போதுமே வற்றாத அருள் ஆறு இருக்கக்கூடிய ஊர் தில்லை. இல்லை, நடராஜ கூத்தன் அருள் ஆறாக பாய்கின்ற ஊர் தில்லை. அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற, எல்லாருடைய அம்பலத்திலையும் ஆடுறான். அம்பலம்னா இங்க எல்லாருடைய அம்பலத்திலையும் ஆடிக்கிட்டு இருக்கான். அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாமோ. புனையாளனுடைய சீர்பாடி பூவள்ளி கொய்யுங்கள். என்ன பூவள்ளி கொய்யுங்கள்? இந்த உயிரை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். மூச்சை நிறுத்திட சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கங்க. அனைத்தையும் உணர்ந்த மணிவாசக பெருமான் திருப்பெருந்துறையில இறைவன் தன்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த ஜோதி எழுந்துச்சு இல்லையா, அதுல அழைப்பில்லாத உயிர்கள்லாம் வந்து விழுதான். அழைப்பே கிடையாது, ஆனா இதுல விழுந்தா சாமி கிட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பில்லாத உயிர்கள்லாம் வந்து விழுதான். அதுல எதெல்லாம் முதிர்ந்த உயிரோ அதெல்லாம் பெருமான் எடுத்துக்கிறாரு. முதிராத உயிர்லாம் என்னவா மாத்திடுறாருன்னா அவங்க இறந்ததாக மாத்திடுறாரு. அவங்கெல்லாம் என்னது இறந்ததாக அவங்கள சாம்பலாக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கீங்க. அவங்களுக்கு அதுதான் அந்த பிறவியினுடைய இறுதி, பிறப்பினுடைய இறுதி. மாணிக்க வாசக பெருமான் நினைத்திருந்தால் தன்னை என்ன பண்ணிருக்கலாம், மாய்த்து கொண்டிருக்கலாம். செத்திலாபத்துன்னு ஒண்ணு பாடி கேட்கிறாரு, என்ன நீதான் சாவடிக்கணும், என்ன என் உயிரை நீதான் எடுக்கணும், நான் துறக்க மாட்டேன், இந்த உடம்பில் இருக்கக்கூடிய உயிரை நீதான் எடுக்க வேண்டும் அப்படின்றாரு. அப்படி புனையாளன் சீர்பாடி பூவள்ளி கொய்யாமல், எப்பொழுது பெருமானால் இந்த உயிர்கள் ஆட்கொள்ளப்படுகிறதோ அப்பொழுதே அந்த உயிர் பெருமானுடைய திருவடிக்கு மலராக சாற்றப்படுகிறது. இந்த மலர் காலையில பூத்து மாலை வாடிடும். ஆனா இந்த உயிர் மலர் அப்படிங்கிறது இந்த ஆன்மா இறைவன் திருவடிக்கு போய் சூடும் பொழுது அது கண்டிப்பாக நறுமணம் நிறைந்ததாக இருக்கும். நாற்றம், இது நாற்றம் நிறைந்தது. நிறைய இடத்துல சொல்றாரு, முடை நாற்றம் வீசுகின்ற உடம்பு, இந்த முடை நாற்றம் புறம் தோல் எங்கும் புழு அழுக்கு மூடி, அப்படி பணி வச்சிருக்காரு இறைவன் நம்மள. அது இறைவன்கிட்ட போகணும் அப்படின்னா முழுமை அடையும் போது நறுமணமுடைய இதுவாக மாறி அங்க போய் இறைவனிடத்தில் சேருமா.